திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியில் ஆயுத பூஜை விழா பரபரப்பாக மாறியது. நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் இனிப்பு, பழ வகைகள் உள்ளிட்ட பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்ட நிலையில் தூய்மை பணியாளர்களுக்கு வெறும் பொறிகடலை பை மட்டும் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தி அடைந்த தூய்மை பணியாளர்கள் தங்களை இழிவுபடுத்தியதாக குற்றம் சாட்டி பரிசுப் பொருளை வாங்க மறுத்து அலுவலகத்திலிருந்து வெளிநடப்பு செய்தனர். நகராட்சி தலைவர் பரிமளம் தனது சொந்த செலவில் பரிசு வழங்குவதாக கூறியும் அவர்கள் ஏற்க மறுத்ததால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. பொன்னேரி நகராட்சியில் நடந்த இந்த சம்பவம் தற்போது பெரும் சர்ச்சையாக பேசப்படுகிறது.
யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க, என்ன கிஃப்ட் வேணும் உங்களுக்கு? என்னம்மா கிஃப்ட் வேணும்? என்ன பொருள் வேணும்? அம்மா, என்ன பொருள்மா? பொருள் தான் நீங்க கேட்டீங்களா? நாங்க தான் வாங்கி அம்மா வாங்கி தரோம், நாங்க வாங்கி தரேன், மெட்ராஸ் போய் வாங்கி தரேன்றாங்களா? இப்போ வந்து வாங்கி போறீங்க, வாங்கி போங்க. உங்களுக்கு என்ன பொருள் வேணும் கேளுங்க. என்ன வேணும் உங்களுக்கு? என்ன பொருள் வேணும் உங்களுக்கு?
ஒரு ஒரு பொடி போட்டு போறீங்களா?
முடியலப்பா.